போன காணொளியில் குறிப்பிட்டது போல் இந்தியாவில் உள்ள குழந்தைகளுக்கு சொல்லப்படும் மகாபாரதத்தின் அந்த நீதி கதையைத்தான் இப்போது பார்க்க போகிறோம். துரியோதனன் தன் ஆசிரியர் துரோணாச்சாரியார் மீது கோபத்தில் இருக்கிறான். குருதேவர் அர்ஜுனனுக்கு மட்டும் சாமரம் வீசுகிறார். அவன்தான் அவருக்கு செல்லப்பிள்ளை என்று முணுமுணுக்கிறான். இது தவறென நிரூபிக்க துரோணர் ஒரு மரப்பறவையை மரத்தின் உச்சியில் வைக்கிறார். உங்கள் அம்புகளை எடுத்து குறிவையுங்கள், பறவையின் கண்ணையே குறிபார்க்க வேண்டும். ஆனால் நான் கேட்கும் கேள்விக்கு சரியாக பதில் சொன்னால் மட்டுமே நீங்கள் அம்பு எய்யலாம் என்கிறார். உங்களுக்கு என்ன தெரிகிறது? குருவின் கேள்வி ஒட்டுமொத்த கௌரவ பாண்டவ மாணவர்களை நோக்கி வீசப்பட்டது. முதலில் யுதிஷ்டிரன், குருதேவா, பறவை, அதன் கிளைகள், மரங்கள் என்று இழுக்கிறான். அடுத்தவன் என துரோணர் குரலில் கடுமையுடன் கூறவே பீமன் பதிலளிக்கிறான். பறவை, இலைகள், வானம். அடுத்தவன். துரோணரிடமிருந்து அதே எரிச்சல். நகுலன், சகாதேவன், மற்றவர்கள், ஏன் துரியோதனன் கூட அதே பதிலையே சொல்கிறார்கள். அடுத்ததாக அர்ஜுனனின் முறை வருகிறது. துரோணர் கேட்கிறார், உனக்கு என்ன தெரிகிறது அர்ஜுனா? அர்ஜுனனோ, குருதேவா, எனக்கு பறவையின் கண் மட்டுமே தெரிகிறது என்கிறான். நீ குறிவை என்று துரோணர் சொல்லவே அர்ஜுனன் குறி தவறாமல் எய்து பறவையின் கண்களை துளைக்கிறான். இந்த கதையிலிருந்து குறுக்கீடுகளை மட்டும் கண்டுகொள்ளாமல் உங்கள் இலக்கு மீது மட்டுமே கவனத்தை வைத்தால் வெற்றி நிச்சயம் என்னும் கருத்து புலனாகிறது. மகாபாரத சீரிஸோட அடுத்தடுத்த எபிசோட்ஸை கேட்கணும்னா கதகளிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது கதகளி, உலக கதைகள் ஒரே இடத்தில்.